கிராமத்து இரவு. வீடெல்லாம் தூங்கினாலும் ஒரு வீட்டில் மட்டும் விளக்கு கூட எரியவில்லை. கடன், அவமானம், ஊராரின் இழிவான பார்வை எல்லாம் சேர்ந்து அவன் நெஞ்சை நசுக்கியது. இவன் வாழ்க்கை முடியப் போகிறது என்று ஊரே பேச அவன் தலை குனிந்து நிற்கும் நேரம் அது. அந்த நொடி கோபமும் வலியும் கலந்த குரலுடன் அவன் கத்தினான். அம்மா, எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், நீயும் விட்டு விடுவாயா? அப்போதுதான் காற்று சீறியது, இடி முழங்கியது, கோவில் மணி தானா அடித்த மாதிரி ஒலி கேட்டது. இருட்டுக்குள்ளேயே ஒரு Sakthi எழுந்தது. அம்மன் குரல் இடிமுழக்கம் போல விழுந்தது.
என் பிள்ளைய தோற்றவன்னு யார் சொன்னா? உன் தோல்வி உன் குறைபாடு இல்ல, அது என் Sakthi வெளிவரும் நேரம். ஊரே எதிரா நின்னாலும் உன் முன்னாடி நான் இருப்பேன்.
அந்த வார்த்தைகள் அவன் நெஞ்சுக்குள் தீயாய் எரிந்து பயத்தை சாம்பலாக்கியது. அடுத்த நாள் அதே கிராமம், ஆனால் காட்சி மாறியது. நேற்று தலை குனிந்தவன் இன்று நிமிர்ந்து நடக்கிறான். நேற்று சிரித்த ஊர் இன்று அமைதியா நிற்கிறது. AmmanArul இருந்தா வீழ்ச்சி இல்லை, எழுச்சிதான். அம்மா இருக்கிறாள், பயம் எதுக்கு? Om Sakthi.